அன்பான மக்களே, நம்மளோட விஜய் தாத்தா இருக்கார் இல்லையா, மகாநதியில் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அவர் வந்து சூப்பராக வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸ்டார்ட் மியூசிக் இப்போ நம்ம விஜய் எல்லாருமே போயிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ தாத்தா ஃபேமிலியாக போயிருக்காங்கங்க. மகாநதியில் இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து போயிருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. சூப்பராக பாய்ஸ் ஒரு பக்கம், கேர்ள்ஸ் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு செம்மையாக வந்து ஃபன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத சும்மா ஃபோட்டோஸ் பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான். அவ்வளோ ரியாக்ஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. தாத்தா வந்து பயங்கர ஸ்டைலிஷாக வந்திருக்காரு. அவர் தான் இதை போஸ்ட் பண்ணியிருக்காரு. நம்ம சுவாமி, அதாவது நம்ம விஜய் செம்மையாக அழகாக இருக்காருங்க. அவ்வளோ அழகாக இருக்காரு. அவர் சட்டையை பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரியா? அது மட்டும் இல்லை, நம்ம குமரன் சரி, நம்ம நிவீன் சரி, அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து சண்டே, அதாவது ஸ்டார்ட் மியூசிக் பாருங்கள், பயங்கரமாக என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறதான். லைட்டாக வர்ற விஷயங்களே வந்து அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக எபிசோடு எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்கள்.